வணக்கம், என் பெயர் யுகன். நான் உங்களுக்கு ஐந்து விதமான நியூட்ரியன்ஸ் பற்றி பேச போகிறேன். ஐந்து விதமான nutrients: fat, vitamin, mineral, carbohydrate and protein. இதில் என்னென்ன ஃபுட் இருக்குன்னு நம்ம பார்ப்போமா? கார்போஹைட்ரேட்ல என்ன இருக்குன்னு பார்ப்போம். Noodles, banana, rice, bread and potato. அதே புரோட்டீன் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? Chicken, nuts, meat, egg, cheese, milk and fish. அதே ஃபேட்ல என்ன இருக்குன்னு பார்ப்போமா? Oil, butter, cheese, nuts. Vitamin விட்டமின்ல என்ன இருக்குன்னா வெஜ் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸு. மினரலில் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் அண்ட் ஸ்பினாச் தான் இருக்கு. உணவின் மொழி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.